இந்த வீடியோல கேழ்வரகு முருங்கைக்கீரை வச்சு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான அடை எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். என்னோட ஃப்ரெண்டு கிரேசி ரொம்ப நாளாவே வெயிட் லாஸ் ரெசிபி கேட்டுட்டு இருக்காங்க. கிரேசி, இந்த வீக் ஃபுல்லா உனக்காக தான் ரெசிபிஸ் பண்றேன். இது வந்து கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை. இது வந்து மாவு வந்து எப்படி கரெக்டான அளவுல பிசைறது ஒரு ட்ரிக்ஸ் வந்து நான் இதுல யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுக்காக நான் மெஷரிங் கப் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் டம்ளர், கிண்ணம் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அளவு தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். மாவு எடுக்கிறப்ப ரொம்ப கோச்சும் எடுக்காதீங்க, தலை தட்டிட்டு எடுக்காமல் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன், அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம், 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் 1.5 டம்ளர் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ 1 டம்ளர் தண்ணி ஃபுல்லாகவே இதில் சேர்த்துட்டு நம்ம கிளறணும் அப்படின்னா நம்மளுக்கு புட்டு மாவு பதத்துக்கு வரும். இந்த பதத்துக்கு வரும். 2 கப் மாவுக்கு 2 கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அந்த மாவுல படுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம வந்து 1.5 கப் தண்ணியில் 1 கப் தண்ணி ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டோம். இப்போ அரை கப் தண்ணியை தெளித்து தெளித்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவுல வந்து பிசைய ஆரம்பிங்க. மாவு வந்து இந்த விரலை வச்சோடனே நல்லா சாஃப்டாக இறங்கணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் வந்து அடை மாவு வந்து நல்லாயிருக்கும். இப்போ 1.5 கப் தண்ணியுமே நான் வந்து இதில் சேர்த்துட்டேன். எனக்கு வந்து பதம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து முருங்கைக்கீரையில் தண்ணி அதிகமாயிருச்சு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பிசைஞ்சு வச்சிருக்க மாவை நல்லா உருட்டி வச்சிடாம இந்த மாதிரி அடிச்சு வச்சிடணும். அடிச்சு வைக்கிறப்ப தண்ணி இருந்தது அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே மேலே வந்துடும். எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். அப்போ வந்து மாவு வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இந்த மாதிரி தட்டி வச்சிருங்க. இது ஒரு ஓரமாக வச்சிருங்க. ஒரு கிண்ணத்துல கை கழுவுறதுக்காக தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்து கவுத்துட்டு அது மேலே வாழை இலை, அப்படி இல்லைன்னா தேக்கு இலை எடுத்துக்கோங்க. இலையை நல்லா தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. தண்ணி இல்லாமல் நல்லா டைட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவு வந்து கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே உருட்டிக்கோங்க. இப்போ இந்த உருட்டின உருண்டையை இலையில வச்சுட்டு உடனே நம்ம தட்டக்கூடாது. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா உதறிட்டு இப்போ தட்ட ஆரம்பிக்கலாம். அடிக்கடி வந்து கையை வந்து தண்ணியில் நனைக்கக்கூடாது. அந்த ஒரு டைம் நனைச்சதான். நம்ம அடிக்கடி நனைச்சோம் அப்படின்னா மாவு வந்து கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ தோசைக்கல்லை நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக நடுவில் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ போடுறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க.
நடுவில் வச்சு போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் தெறிக்கும். நம்ம தோசைக்கல்லுக்கு வெளியில இலையை லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக போட்டோம் அப்படின்னா எண்ணெய் எதுவுமே தெறிக்காது, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இலைய தோசைக்கல்ல போட்ட உடனே எடுக்காம இந்த 4 to 5 times இந்த மாதிரி தட்டிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா அழகா வந்துடும். ஒன்று கூட ஒட்டாது உங்களுக்கு, இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். இதை வந்து திருப்பி போட்டு நீங்கள் நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். தண்ணியை நல்லா கையில் நனைச்சிட்டு தண்ணியை நல்லா உதறிக்கோங்க. இப்போ மாவு எடுக்கிறப்ப கையில் வந்து மாவு ஒட்டாது. உருண்டை எடுக்கிறப்ப கொஞ்சம் பெருசாகவே எடுங்க, அப்போ தான் அடைக்கு வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இந்த மாதிரி உருட்டிட்டு ஈரமாக இருக்கக்கூடிய இலையில வச்சுக்கோங்க. இப்போ வந்து உடனே தட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒட்டிரும். இப்போ மறுபடியும் கையை நனைச்சிட்டு அதை நல்லா உதறிக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம கையை நனைக்கக்கூடாது, ஒரு டைம் நனைச்சதே போதும். இப்போ இதை நல்லா தட்டிட்டு ஈவனாக தட்டிக்கோங்க. ஒரே லெவலில் தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தோசைக்கல்லுக்கு வெளியில் இலை இருக்க மாதிரி பார்த்துட்டு நீங்கள் போட்டுருங்க. எடுக்கிறப்ப இந்த காம்பை பிடிச்சிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். வாழை இலையை விட தேக்கு இலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கப் மாவுக்கு ஒரு கைப்பிடி கீரை போட்டிருக்கேன். கீரை நிறையா இருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த இலை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. நம்ம வந்து இலை நிறைய இருந்ததுன்னா நிறைய அடையெல்லாம் சுட்டு வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி போடுறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேழ்வரகு அடை பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வெயிட் லாஸில் இருக்கவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.